பாடல்கள் தொன்னூற்று ஒன்பது அனைத்து உலகின் அரசர் ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார் மக்களினத்தார் கலங்குவராக அவர் கெருபுகள் மீது வீற்றிருக்கின்றார் மண்ணுலகம் நடுநடுங்குவதாக சியோனில் ஆண்டவர் மேன்மையுடன் விளங்குகின்றார் எல்லா இனத்தார் முன்பும் மாட்சியுடன் திகழ்கின்றார் மேன்மையானதும் அஞ்சுதற்கு உரியதுமான அவரது பெயரை அவர்கள் போற்றுவார்களாக அவரே தூயவர் வல்லமை மிக்க அரசரே நீதியை நீர் விரும்புகின்றீர் நேர்மையை நிலைக்கச் செய்கின்றீர் யாக்கோபினரிடையே நீதியையும் நேர்மையையும் நீர்தாமே நிலைநாட்டுகின்றீர் நம் கடவுளாகிய ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள் அவரது அரியணை முன் தாழ்பணிந்து வணங்குங்கள் அவரே தூயவர் மோசேயும் ஆரோனும் அவர் தம் குருக்கள் அவரது பெயரால் மன்றாடுவோருள் சாமுவேலும் ஒருவர் அவர்கள் ஆண்டவரை நோக்கி மன்றாடினர் அவரும் அவர்களுக்கு செவி மேகத்தூணிலிருந்து அவர்களோடு பேசினார் அவர்கள் அவருடைய ஒழுங்கு முறைகளையும் அவர் அவர்களுக்கு ஆண்டவரே நீர் அவர்களுக்கு செவிசாய்த்தீர் மன்னிக்கும் கடவுளாக உம்மை வெளிப்படுத்தினீர் ஆயினும் அவர்களுடைய தீ செயல்களுக்காய் நீர் அவர்களை தண்டித்தீர் நம் கடவுளாகிய ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள் அவரது திருமலையில் அவரை தொழுங்கள் ஏனெனில் நம் கடவுளாகிய ஆண்டவரே தூயவர்